வணக்கம். என் பெயர் லோகநாதன். என் சொந்த ஊர் திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுக்கு அருகே உள்ள தாசநாயக்கன்பட்டி என்ற கிராமம். அரசு பள்ளிகளில் படித்தேன். பின்னர் கோவை பிஇஜி டெக்கிலும் மும்பை ஐஐடியிலும் படித்துவிட்டு கடந்த 30 ஆண்டுகளாக கலிஃபோர்னியாவிலே பணியாற்றி வருகின்றேன். என்னால் முடிந்த உதவிகளை நான் படித்த அரசு பள்ளிகளுக்கு உதவி வந்திருக்கின்றேன். அக்கம் பக்கத்தில் உள்ள சில பள்ளிகளும் உதவி கேட்டார்கள். எல்லோருக்கும் உதவக்கூடிய நிலை என்னிடமில்லை. என்னோடு நாங்கள் படித்த பள்ளிகளுக்கே நிறைய தேவைகள் இருப்பதால் இருந்தாலும் உதவ நினைத்தோம். அதிக மாணவர்கள் ஆனால் குறைந்த ஆசிரியர்களை கொண்ட பள்ளிகளுக்கு, அதாவது ஹையஸ்ட் ஸ்டூடெண்ட் ரேஷியோ உள்ள பள்ளிகளுக்கு உதவ நினைத்தோம். அந்த தகவல்களை பெற Palli Chalaram அணுகினோம். அந்த தகவல் அங்கு கிடைத்தன. என்னுடைய சகலை தனியார் பள்ளியில் படித்தவர். அவர் தன்னுடைய தந்தையின் பெயரில் சில அரசு பள்ளிகளுக்கு உதவ முன்வந்தார். அவருக்கு அரசு பள்ளிகளை பற்றி எங்கு தகவல் சேகரிப்பது என்று தெரியவில்லை. பள்ளிச்சாளரத்திற்கு சென்று அவருக்கு தேவையான தகவல்களை நான் அனுப்பியிருக்கிறேன். பரிசீலித்து வருகின்றார். இன்னொன்று, கோவை மாவட்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திறந்த வழி கலையரங்கம் ஒன்றை கட்டியிருப்பதாக செய்தித்தாளில் படித்தேன். எங்கள் பள்ளிக்கும் அப்படி ஒன்று கட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அந்த பள்ளி எங்கு அமைந்திருக்கிறது, அதனுடைய Location Map முதலியவற்றை பள்ளி சாளரத்தின் மூலமாக பெற முடிந்தது. இமெயில் கிடைத்தது. அந்த இமெயிலை வைத்து அதனுடைய தலைமையை தொடர்பு கொண்டோம். லொக்கேஷன் மேப்பை வைத்து Google Map இலே ஏரியல் வியூ பார்க்க முடிந்தது. அடுத்ததாக தகவல் உரிமை சட்டம், அதாவது ரைட் டு information, RTI என்று சொல்லப்படுகின்ற RTI மூலமே பெறப்பட்ட தகவல்கள் இப்போது பள்ளி சாளரத்தின் மூலமாகவே பெற முடிகிறது. படங்கள், காணொளிகள் போன்ற RTI மூலம் கிடைக்காத பல தகவல்களும் பள்ளி சாளரத்தின் மூலமாக கிடைக்கிறது. Palli Chalaram பற்றி எனக்கு சில கேள்விகள் இருந்தன. அவர்களை இமெயில் வழியாக தொடர்பு கொண்டேன். உடனே காணொலி கூட்டத்திற்கு ஒன்றை ஏற்பாடு செய்து என்னுடைய கருத்துக்களை கேட்டு அவர்கள் அதை செயல்படுத்தினார்கள். Bookmark செய்து மாதத்திற்கு பல முறை பார்க்கும் இணையதள பக்கங்களில் பள்ளிச்சாளரம் பக்கமும் ஒன்று. இந்த பள்ளிச்சாளரம் மென்மேலும் பயன் பெற வாழ்த்துகள்.